வந்து கமல் சொல்லியிருக்கார் அப்படின்ற மாதிரி கமல்சனா சொல ரோல்ஸ் க குஜராத் ஸ்டே வித் திங் நான் சொன்ன மாதிரி இது வந்து சாரி இந்த கடை வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் விரிதுன்னு நான் சொன்னேன் ஸோ அந்த மாதிரி மற்ற ஸ்டேட்டும் காமிச்சிருக்கோம் மற்ற ஸ்டேட்லேயும் ரோல்ஸ் ராய்ஸ் மற்ற காரையும் காமிச்சிருக்கோம் அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும் வணக்கம் கமல் சார் கமல் சார் இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் சார் இருபத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்தியன் டூ வருது அப்ப இருந்த அதே ஊழல் அதே கரப்ஷன் அதே அரசியல்வாதிகள் இப்போவும் இருக்காங்க இதுக்கு காரணம் வந்து அரசியல்வாதிகள் பத்திரமா வேற யாருமா என்ன நினைக்கீங்க சார் முக்கியமான ஆட்களை விட்டுக்கிறேன் நாமளும் தான் நாம எல்லாமே அந்த கரப்ஷன் நடக்கிற முடியுமா அவங்க நாமளும் தான் சொல்கிறது இந்த படம் அதற்கு தனி அபலாச நான் இந்தியன் டூ வந்து ஜூலை பன்னெண்டு ரிலீஸ் இந்தியன் த்ரீ எப்ப ரிலீஸ் இதனுடைய நாலாம் பாகம் ஐந்தாம் பாகம் எல்லாம் உருவாகி மம்முட்டியோட சாதனையை முறியடிக்குமா அதாவது நீங்க சொல்லும் போதே பதறது எனக்கு

இந்த இந்தியன் ரெண்டு படத்துடைய கதை இதுதான் சொல்லிட்டு யூடியூப் படத்துல பல விதமான கதைகள் சொல்றாங்க அதெல்லாம் என்ன மாதிரி சரி கமகேன் அதாவது சில யூடியூப் பல யூடியூப் சேனல்ல இந்தியன் ரெண்டு படத்துடைய கதை இதுதான் ஆளுக்கு ஒரு கதையை சொல்றாங்க இதெல்லாம் பாக்குறப்ப நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க இல்ல உண்மையிலேயே இப்ப சமீபமா எனக்கு பாக்குறதுக்கு நேரம் கிடைக்கல ஒவ்வொருத்தரோட கற்பனை ஒவ்வொரு மாதிரி இருக்குது வந்து பார்க்கட்டும் பார்க்கும்போது பொருந்தி போச்சுன்னா சந்தோஷப்படுவாங்க பொருந்தலைன்னா அட வேற மாதிரி நல்லா இருக்குன்னு என்ஜாய் பண்ணுவாங்க தேங்க்யூ சார் சார் மைக் வாங்கிக்கிறீங்களா அடிக்கிறோம் சார் மைக் வாங்கிக்கோங்க சார் ப்ளீஸ் இந்தியன் ஒன்ல சுகன்யா மேடம் வராங்க அதே வயசான கேட்டப்ல சோ சாரா இருக்காங்க அவர் ஃபாரின் பேராரு மேடம் என்னன்னாங்க தெரியல இந்தியன் டூல சுகன்யா வருவாங்களா அந்த கதாபாத்திரம் அந்த இந்தியன் டூல அவசியப்படலை

அவ்வளவு லெங்கா சாங் ஃபர்ஸ்ட் பிலிம்ல பண்ணது கிடையாது பட் இது சாரோட உள்ள கம்போஸ் பண்ணும்போது அது அந்த அந்த சிட்டிங் நிறைய டியூன்ஸ் தான் வந்து வந்துட்டு இருந்தது சோ அது நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் அப்படியே வச்சு இன்னும் லாங்கரா இருந்தா ஷோய்க்கு எடிட் பண்றோம் ஒரே ஒரு குஷார் சார் தேங்க் யூ இரண்டு தான் சார் யாராவது எல்லா மாநில ஊழலை பத்தி பேசுதுன்னு சொன்னீங்க எல்லா மாநிலத்துக்கும் கதை விரிதுன்னு சொன்னீங்க குஜராத்ல இருந்து என்ன விஷயத்த சொல்ல போறீங்க i uh -huh.